ஸோ எஸ், இதுவுமே இன்னொரு புக் ரெக்கமெண்டேஷனோட தான் இந்த ஷார்ட்ஸ் இன்னைக்கு இருக்க போகுது. ஸோ இந்த புக் வந்து நேர் நேர் தேமா அப்படின்னு சொல்லி கோபிநாத்தோடது. இப்போ வந்து கோபிநாத் அவர்களுக்கு வந்து ஒரு அறிமுகம், நம்மெல்லாம் அறிமுகம் கொடுக்கவே தேவையில்லை. ஏன்னா அவர் அவ்வளோ ஒரு ஃபண்டாஸ்டிக்காக ஒரு சில விஷயங்கள் டிவி ஷோஸாக இருக்கட்டும், ஈவன் ஒரு சில மேடை பேச்சுக்களாக இருக்கட்டும், அவ்வளோ அழகாக வந்து அவ்வளோ ஆக்கப்பூர்வமாக அவ்வளோ அறிவுபூர்வமாக ஒரு சில விஷயங்கள் பேசுகிறாரு. அந்த மொழி நடைகளாக இருக்கட்டும், வார்த்தை பிரயோகங்களாக இருக்கட்டும், அங்கங்கே அவர் பேசுகிற நகைச்சுவைகளாக இருக்கட்டும், ஒரு சில விஷயங்களை என்ஜாய் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து அவ்வளோ அழகா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவரோட ஒரு புக் தான் நேர் நேர் தேமா அப்படின்னு சொல்கிற புக். இந்த புக்கில் என்ன ஸ்பெஷல், நான் ஃபீல் பண்ண ஸ்பெஷல்னு கேட்டால், எனக்கு ஒரு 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 ஏஜில் இப்பயும் தான் எனக்குமே இந்த டிவி ப்ரெசென்டர் ஆகணும், லைக் ஒரு ஒரு தொகுப்பாளர் ஆகணும் அப்படின்ற ஒரு டிசையர் வந்து என்கிட்ட இருந்துச்சு. நான் என்னோட ஸ்கூல் லைஃப் முடிஞ்சதுமே நான் என்னால் முடிஞ்சது ட்ரை பண்ணேன். பட் அந்த டைம் எனக்கு அது அமையல. யாரு கண்டா மேபி இந்த யூனிவர்ஸ் எனக்கு என்ன இனி ஃபியூச்சரில் வச்சிருக்குன்னு தெரியாது. ஸோ அந்த டைம்ல எனக்கு திவ்யதர்ஷினியா இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேரை கொஞ்சம் அவங்களோட இன்டர்வியூஸ் பார்க்குறதா இருக்கட்டும், அந்த அப்படிதான் எனக்கு இவர் இந்த புக் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ரொம்ப யங்கான ஏஜ்ல மிகப்பெரிய ஆளுமைகளை, மிகப்பெரிய சாதனைகள் புரிந்த ஆளுமைகளை நேருக்கு நேர் இருந்து ஒரு நேர்காணல் செஞ்ச ஒரு தொகுப்பாளர் அப்படின்ற ஒரு இதுவே இவருக்கு இருக்கு. ஸோ இந்த புக்ல பின்னுக்கு வந்து அதெல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த புக் எதை பத்தினா ஒரு ஒரு இன்டர்வியூ செஷன் தான். பட் அது வந்து இவர் எழுத்து வடிவத்துல வந்து இது பண்ணியிருப்பாரு. ஸோ இதெல்லாமே வந்து அவர் நேர்காணல் கண்ட மிகப்பெரிய ஆளுமைகள். ஸோ அதில் நான் சும்மா எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வந்து சாலமன் பாப்பையால இருந்து, பாலு மகேந்திரா சார்ல இருந்து, பிஸ்னஸ் சைட்ல நான் கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனா பாக்குற கலாநிதி மாறன் சார் அவர்களா இருக்கட்டும், ஜெயகாந்தன் அவர்களா இருக்கட்டும், இவர் எல்லாத்தையுமே இவர் வந்து நேர்காணல் கண்டிருப்பாரு. இந்த புக் அதை பத்தின ஒரு புக் தான். ஸோ அவங்க என்ன ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, இது ஒரு ஒரு நல்ல ஃபீலா இருக்கும். இந்த புக் வாசிக்கும் போது ஒரு சின்ன கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும், எப்படி ஹம்பிளா இருக்குதுன்றது சொல்லி கொடுக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ டைம் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா இந்த புக் வாசிங்க, நேர் நேர் தேமா. இது இப்போ எடிஷன் வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இது கோபிநாத்துடையது எனக்கு ஒன் ஆஃப் the ஒரு ஃபேவரட் புக் தான். இப்போ இவர் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன் ரீசெண்டாக, நல்லதா நாலு விஷயம்னு சொல்லிட்டுன்னு. அது எனக்கு இன்னும் கிடைக்கல, நான் வாங்கணும்னு யோசிச்சுட்டே இருக்கேன். எனக்கு அதுக்கு அக்சசிபிள் இன்னும் கிடைக்கல. ஸோ மிகப்பெரிய ஆளுமைகளை ஒரு நேர்காணல் பண்றதுக்குன்னு ஒரு நிறைய விஷயங்கள் வேணும். நான் எப்பயுமே நம்புற விஷயம், ஒரு பெரிய ஒரு ஆளுமை வாய்ந்த அவங்ககிட்ட இருந்து நமக்கு ஒரு நல்ல பதில் கிடைக்குது அப்படின்னா அது ஒரு நல்ல கேள்விக்கு கிடைச்ச பரிசுன்னு தான் நான் எப்பயுமே நினைச்சுப்பேன். இந்த புக் வந்து முழுக்க முழுக்க அப்படிதான் இருக்கும். ஸோ டைம் கிடைச்சா கண்டிப்பா ரீட் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன். Thank you. Tata, bye bye.